மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க மிதுன ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட மிதுன ராசிக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது மிதுன ராசிக்காரங்க அமைதியான தோற்றம் கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவும் கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் மற்றவங்க எல்லாரும் மிதுன ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறக்காக வந்து கண்ணும் கருத்துக்காக வந்து ஒர்க் பண்ணக்கூடியவங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க ஈ இயரும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்டே உதவியு கேட்பாங்க அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் வந்து மிதன ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக வந்து தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க வரக்கூடிய நாட்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது ஏன்னா மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்ட துன்பங்களில் அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கவே நினச்சிட்டு இருப்பீங்க வரக்கூடிய நாட்களில் உங்கள் தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது அதாவது பார்த்தீங்கன்னா சதுர்கிரத யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பார்த்தீங்கன்னா வந்து ஐந்து கிரகங்கள் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க அதாவது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் புதன் பகவான் ராகுகேது பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் எல்லாருமே சேர்ந்து சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாமே வந்து போகுது மிதுன ராசிக்காரங்க புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க சீரிசம் புனர்பூசணம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ரொம்பவே வந்து புத்திசாலிக்காரங்களாக இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க கிட்ட சண்டை போட்டு யாருனாலையுமே ஜெயிக்க முடியாது ஜெயிக்கணும்னு நினச்சா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்க கண் முன்னாடி நிறையவே இழந்திருப்பீங்க ஒருத்தர் உதவி செய்ய போய் கிட்ட வசமாக சிக்கிட்டு அதிலிருந்து வெளியே வர முடியாமல் நின்னமே வரைக்கும் தவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள் போய் யாரிடமாகது உதவின்னு கேட்டால் அவங்க உங்களுக்கு பண்ணவே மாட்டாங்க அதுவே உங்ககிட்ட யாராவது உதவின்னு கேட்டால் அவங்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறவங்க தான் வந்து மிதன ராசிக்காரங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குருவோடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆகுது குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டாரு உங்கள் பொருளாதாரத்தில் நிச்சயம் ஒரு முன்னேற்றத்தை அவர் கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார் குருவோடைய பார்வை டைரெக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு தெரிஞ்சுட்டு இருக்கிற நபர்களுக்கு உங்கள் உங்களுக்கு நீங்கள் நினைச்ச மாதிரியே நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து வேலையை விட்டுருப்பீங்க அப்படி இல்லைனா வந்து ஏதாவது ஒரு கம்மியான சம்பளத்துக்கு ஒரு குடும்ப தேவைக்காக ஒரு பக்கம் வேலைக்கு போய்ட்டு இருப்பீங்க நீங்கள் நினச்ச வேலை உங்களுக்கு கிடைச்சிருக்காது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நினச்ச மாதிரியே வந்து அதை நீங்கள் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இல்லை வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணாலும் இல்லை வந்து பிரைவேட் செக்டரில் ஜா ஐடி ஜாப் எது ட்ரை பண்ணாலும் அந்த வேலை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்ய செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக முன்னேறும் சனி பகவானுடைய உங்களுக்கு நேரடியாக இருக்குது இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும் கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி வாழ்க்கையிலும் சரி நிறைய நம்பர் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க ஆனால் வந்து அந்த கம்பெனியில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் எதுவுமே இதுவரை கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும் ஆனால் இதை நினச்சி அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க நீங்களும் இந்த கம்பெனிக்காக வந்து இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சுருப்பீங்க தன்னுடைய சொந்த கம்பெனி நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு ஒரு அங்கீகாரமே கிடைச்சிருக்காது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார் மீனத்தில் ஆறு மாறம் இருந்துட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா வந்து கும்பத்திற்கே வருகிறார் இந்த ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிக்குமே மிகுந்த நல்ல பயன்களை தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது எல்லாருமே சனி பெயர்ச்சி நடந்துருச்சு அப்படின்னா ஐயோ நம்ம வாழ்க்கையே முடிஞ்சுது நம்ம அடுத்த நம்ம நிலைமை என்னாக போகுது அப்படின்னு நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருப்பீங்க ஆனால் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா மிதனராசியை பொறுத்த வரைக்கும் மிகவும் நல்ல நல்ல பயன்கள் எல்லாமே வந்து சனி பகவான் கொடுப்பார் ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலில் செய்த கரு தர்மாதிரி கேட்ட தண்டனையை ஃபஸ்ட்டு கொடுத்துருவார் அதன் பிறகு பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டீங்களோ எல்லாமே மீண்டும் உங்களுக்கு சனி பயிற்சி மூலமாக வந்து சனி பகவான் அள்ளி கொடுத்துருவார் மிதனராசிக்காரங்க சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது பார்த்திங்கன்னா அது வந்து ராகுகேது பெயர்ச்சி தான் சனி பகவான் நல்லது பண்ணுவார் கெட்டது பண்ணுவார் ஆனால் கண்டுபிடிச்சிடலாம் ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவார்னே தெரியாது அதை கண்டே பிடிக்க முடியாது ஆனால் இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து மிதனராசிக்கு மிகவும் நல்ல நல்ல தான் வந்து பண்ண போகிறாங்க வரக்கூடிய நாட்களில் உங்கள் தொழிலில் இருந்த தடைகள் முழுசூபமாக விலகிடும் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க விற்பனை வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும் திருமணமாகாத மிதனராசி நேயர்களுக்கு விரைவில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு இல்லை நீங்கள் நினச்ச மாதிரியே நல்ல வரணும் தேடி அமைக்கும் திருமணம் பார்த்திங்கன்னா வந்து நிச்சயதாரத்தை வரைக்கும் போவாங்க ஏதாவது ஒரு சொந்தக்காரங்க ஏதாவது தெரிஞ்சவங்க மூலமாக வந்து அதை தடுத்து நிறுத்திடுவாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கலை வந்து எல்லா ராசியுமே சந்திச்சு வராங்க அதிகமாக கூடிய ராசினா அது வந்து முழுக்க முழுக்க மிதன ராசிக்காரங்க தான் விரைவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆறு ஏழு மாதங்களுக்கு உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது விரைவில் கைகூடும் வாழ்க்கை துணையை இழந்த ராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலே இருப்பீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில ஒருத்தருடைய துணை இல்லாமல் யாருனாலுமே சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி விரைவில் பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு அமையும் பிரிந்திருக்க இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பாக இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய மிதனராசிக்காரங்களுக்கு விரைவில் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது மிதனராசிக்காரங்களை போய் கேட்டீங்க அப்படின்னா நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை எங்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது ரொம்ப ரொம்ப தள்ளி போயிட்டு இருக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து உடல் சார்ந்த பிரச்சனைகள் பெண்களிடம் பார்த்தீங்கன்னா வந்து நீர் கட்டி பிரச்சனை பிசி ஓடு பிராப்ளம் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து கேள்விட்டு இருக்கிறதுனால தான் வந்து இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப தள்ளிப் போயிட்டு இருக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பிள்ளை வாக்கியம் உண்டாகும் நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு பொதுத்துறையில் நல்ல மதிப்பெண் கிடைக்கும் மாணவர்கள் பார்த்திங்கன்னா வந்து ஒரு பயத்தோடைய ஒரு அச்சத்தோடையே இருப்பீங்க நல்ல மதிப்பெண் எடுத்தால் மட்டும்தான் நல்ல கோர்ஸ் கிடைக்கும் நல்ல காலேஜ் ஜாயின் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க நல்ல மதிப்பெண் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது ஆசிரியர் சொல்கிறத கேட்குறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு போவீங்க இனி வரக்கூடிய நாட்களில் மிதனராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்கப்போகுது உங்களுடைய நண்பர்களே பார்த்திங்கன்னா வந்து உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே நடக்கப்போகுது கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது அது ராசிக்காரங்க குடும்பத்தில் கடந்த ரெண்டரை வருஷமாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடந்திருக்காது நீங்கள் மட்டுமே அடுத்தவங்களோட ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும் உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு ஃபங்க்ஷனும் நடக்கல அப்படின்னு சொந்தக்காரங்க எல்லாமே கேட்டுகிட்டு இருப்பாங்க வரக்கூடிய நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடுகளில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கினாலும் முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே முழுவதுமாகவே போகுது மிதுன ராசிக்காரங்க வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் தவறான தீய பழக்க வழக்கங்கள் இவள் இருந்தது அப்படின்னா இந்த ஆண்டும் உங்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக கண்டிப்பாக மிதுன ராசினியர்கள் கண்டிப்பாக அமையும் நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அதிகமாக சம்பாதிப்பாங்க ஆனால் சம்பாதிக்கிறதுக்காக வந்து ஒரு கடன் கட்டணும் அப்படிங்கிறக்காக வந்து செலவு பண்ண மாட்டாங்க தன்னுடைய போதைக்காகவும் இந்த மாதிரி தவறான தைய செயல்களில் நிறைய நபர்களும் வந்து ஈடுபட்டுருக்காங்க இதனால் வந்து கடன் அப்படிங்கிறது அது அப்படியே தான் இருக்குது கடனை வந்து குறைச்சபாடே கிடையாது இது மாதிரி அது அது மட்டும் இல்லாமல் அதிகமாக கடன் தேவை எல்லாரையும் இதுக்கு இந்த தவறான தீய பழக்கத்துக்காக வாங்கிட்டு இருக்கிறாங்க இந்த ஆண்டு நீங்க இதில் இருந்து தவறான தீய இருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே எல்லா கடன் பிரச்சனையுமே உங்களுக்கு முழுவதுமாகவே முடிய போகுது கடந்த ஆண்டுகளில் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க வீடு கட்டி பாதியில் நிற்கிறது பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சொத்து பிரச்சனை நல்ல மனிதர்களை வந்து இழந்திருப்பீங்க இந்த மாதிரி நிறைய கஷ்டத்தை தாண்டி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்திருப்பீங்க இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேயும் பார்த்தீங்கன்னா முதல் மூன்று மாதம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதம் வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடந்திருக்காது தைப்பிறந்தான் வலி சொன்னீங்க எங்கள் வாழ்க்கையில் அப்படியாக தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறது புரியுது அதாவது சனிப்பெயர்ச்சியிலருந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே மாறப்போகுது ஐந்து கிரகங்களுடைய பலனும் இருக்கிறதுனால நீங்கள் கடந்த காலகட்டங்களில் நிறைய கசப்பு வேதனை எல்லாமே சந்திச்சிட்டு வந்திருப்பீங்க இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு முழுவதுமாகவே மாறப்போகுது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியறதுக்குள்ளே உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதும் முடிஞ்சு ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்தையுமே கட்டி முடிக்க போகிறீங்க மிதுனாசியை பொறுத்த வரைக்கும் முடல் சார்ந்த பிரச்சனைகளால் நிறைய இருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கே மாதத்தில் ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் செலவு பண்ணுறீங்க விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு மருத்துவத்தால் விலக போகுது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வரும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் மெட்ரி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வளமாக மாறும்